ஹாய். வேதத்தில் சங்கீதம் 91 4வது வசனம் கடைசி பகுதி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அவருடைய சத்தியம் அப்படிங்கிறது என்னன்னா அவருடைய வார்த்தை. ஓகே, பரிசையும் கேடகம் அப்படிங்கிறது என்னன்னா ரெண்டு டைப் ஆஃப் வெப்பன். இந்த வெப்பன் எதுக்காக, இந்த ரெண்டு டைப் ஆஃப் வெப்பன்ஸ் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக, தன்னைத்தானே ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் என்னது இந்த பரிசையும் கேடகம். ஸோ இங்கிலீஷில் வந்துட்டு ஷீல்ட் அண்ட் பக்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது அவருடைய வார்த்தை வந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வசனம் வந்து இப்படி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எப்போ நம்ம அவருடைய வார்த்தையை நம்புகிறோமோ, எப்போ அந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கிறோமோ, ஸோ அப்போ வந்து அது என்ன பண்ணுது, எனிமி கிட்ட இருந்து நம்மளை வந்து அது என்ன பண்ணுது, ப்ரொடெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ எதுக்காக அந்த பக்லர் அண்ட் ஷீல்டு வந்து யூஸ் பண்ணுறாங்க? ஸோ அதை நம்ம வந்துட்டு அதை நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்ட்டு நம்ம அதை நம்புகிறோம் இல்லையா? ஸோ எப்போ நம்ம அவருடைய வார்த்தை நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்னு நம்புகிறோமோ, அப்போ அது வந்து நமக்கு ப்ரொடெக்ஷனாக அது வந்து நமக்கு இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இந்த ஷீல்டு அப்படிங்கிறது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, வார் டைமில் எனிமீஸ்லேருந்து தன்னை ஹோல் பாடியுமே ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வெப்பன் தான் வந்து இந்த ஷீல்டு. ஸோ கவசம், டோட்டல் பாடியுமே ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. ஸோ அதே மாதிரி இந்த பக்லர் அப்படிங்கிறது என்ன பண்ணுவாங்க, எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இன்னும் ஒரு கையில் வச்சுருப்பாங்க, குட்டியாக ஒரு கேடயம் மாதிரி கையில் வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு கையால் நம்ம வார் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இன்னொரு கையில் வந்துட்டு இந்த வார் பண்ணக்கூடிய அந்த கையை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் என்னது இந்த பக்லர். ஓகே, ஸோ நம்மளை டோட்டலி வந்துட்டு எல்லா விதத்துலேயும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் வந்து இந்த ஷீல்ட் அண்ட் பக்லர். ஸோ இதே மாதிரி ஆண்டவருடைய வார்த்தையை நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்ட்டு வேதத்தில் சொல்லியிருக்கு. ஸோ நம்ம விசுவாசிச்சோன்னா கண்டிப்பாக அவருடைய வார்த்தையை நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும். Okay, God bless you.